நமோ வாராகி, வராக குருவே சரணம்.
பஞ்சமி பைரவி பார்ப்புகழ் வாராகி உன் பாதம் சரணமம்மா.
எல்லாரும் இந்த பாட்டை கேள்விப்பட்டிருப்பீங்க. பஞ்சமி பைரவி வான்புகழ் வாராகி. இன்னைக்கு வந்து நவராத்திரி ஐந்தாம் நாள் பைரவி அலங்காரம், அத்துடன் பஞ்சமி. இந்த பாடலுக்கு மிகவும் உகந்த நாள் பஞ்சமி பைரவி வாராகி அலங்காரம். இந்த பஞ்சமியை முன்னிட்டு மாலை ஐந்து மணிக்கு மேலாக திரிஸ்தலத்தில் பஞ்சமியில் பைரவி யாகம் நடைபெற உள்ளது. பக்தர்கள் அனைவரும் இதில் கலந்து கொண்டு அன்னை அருளாசிகள் பெறுங்கள். பின்பு திரிசக்தி வாராகி பீடத்தில் மாலை ஆறு மணிக்கு விளக்கு பூஜை நடைபெற உள்ளது. அங்கே செல்ல முடியாத பக்தர்கள் இங்கு ஆறு மணிக்கு வந்து விளக்கு பூஜையில் கலந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம். நமோ வாராகி.